திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய ஐம்பத்து ஓராவது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய முதல் பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. செக்கர் அம் சடைமுடி சிவனுக்கு அன்பராய் தக்கவர் அறிஞர்கள் தவத்தார் செல்வராய் தொக்கவர் யாரும் வாழ் தொண்டை நாட்டினில் மிக்கதோர் அணியியல் அது விளம்புகேன். செக்கர் அம் சடைமுடி சிவனுக்கு அன்பராய், சிவந்த அழகான சடைமுடியை உடைய சிவபெருமானுக்கு அடியவர்களாகவும், தக்கவர் தகுதி வாய்ந்தவர்களாகவும், அறிஞர்கள் அறிவிலே சிறந்தவர்களாகவும், தவத்தர் தவத்திலே சிறந்தவர்களாகவும், செல்வராய் மிக பெரும் செல்வராகவும், தொக்கவர் யாவரும் இவ்வாறு உள்ளவர்கள் யாவரும் அனைவரும் வாழ் தொண்டை நாட்டினில் இப்படிப்பட்ட சிறப்புடையோர்களெல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய தொண்டை நாட்டிலே மிக்கதோர் அணியியல் அது விளம்புகேன். அந்த நாட்டிலே மேலோங்கி இருக்கக்கூடிய பெரும் சிறப்புகளையெல்லாம் நான் சொல்லப் புகுகின்றேன் என்று தொண்டை நாட்டினுடைய சிறப்பை சொல்லத் தொடங்குகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.